இந்த இயக்கத்தை உருவாக்கிய மக்கள் திலகம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவருடைய நல்லாசியோடும் இந்த இயக்கத்தை கட்டி காத்து வழிநடத்தி இந்தியாவில் மூன்றாவது பெரிய கட்சியாக உருவாக்கிய, மண்ணை விட்டு பிரிந்தாலும் மக்கள் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற, மக்களால் நான் மக்களுக்காகவே வாழ்ந்த உண்மை தலைவி புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆசியோடும் கழகத்துடைய பொதுச் செயலாளர் மாண்புமிகு சின்னம்மா அவருடைய நல்லாசியோடும் இன்று நடக்கிற நிகழ்ச்சி ஒரு அமைப்பின் பெயரை சூட்டுவதற்கும் கொடியை அறிமுகப்படுத்துவதற்கும் இந்த தலைவர்களுடைய அருளால் இந்த அதிமுகவை வழி நடத்தக்கூடிய தகுதி கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் அண்ணன் டிடிவி தினகரனுக்கு மட்டும்தான் உண்டு என்பதை நிரூபிக்கின்ற வகையில் இன்று மேலூரில் மிகப்பெரிய ஒரு மாநாடு. இந்த நிகழ்ச்சியில் இறுதியாக கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் அருமை அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள், ஆர் கே நகர் சட்டமன்ற உறுப்பினர், அமைப்பின் பெயரை அறிமுகப்படுத்தி கொடியை ஏற்ற இருக்கிறார்கள். ஒரு நிகழ்ச்சி, நல்ல நிகழ்ச்சி. முத டெல்லி ஹைகோர்ட்டுக்கு நம்ம நன்றி சொல்லணும். சரியான நேரத்தில் அறிவாற்றலோடு அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் நீதிமன்றத்தை அணுகி இந்த அதிமுக எங்கள் பக்கம்தான் நூற்றுக்கு நூறு இருக்கிறது என்பதை நிரூபிக்கிற வகையில் இந்த அறிவிப்பு நமக்கு கிடைத்திருக்கிறது. நிச்சயமாக அடுத்து உள்ளாட்சி தேர்தலோ சட்டமன்ற தேர்தலோ நாடாளுமன்ற தேர்தல் எந்த தேர்தல் வந்தாலும் நூறு சதவீத வெற்றியை அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் பெறுவார்கள் என்பது நிச்சயம். அந்த வகையில் இன்று நடக்கிற விழா பார்க்கிறேன். நான் காலையில் ஏழு மணிக்கு வந்தோம். ரோடு நெடுக வேணும் மக்கள். இன்னைக்கு போகும்போது பார்த்தீங்களாக்க ஒரு ப அஞ்சு மணி நேரம் ஆகும் டிராஃபிக் முடிஞ்சு போகிறதுக்கு. மக்கள் வெள்ளம் சூழ ஒரு அமைப்பின் பெயரை உருவாக்குவதற்கு மக்கள் திரளுகிறார்கள் என்றால் தமிழ்நாட்டில் இரண்டரை கோடி தொண்டனும் அதிமுக தொண்டனும் அண்ணன் டிடிவி தினகரன் பக்கம்தான் இருக்கிறார்கள் என்பதற்கு இது ஒரு எடுத்துச்சான்று. நேற்று கூட இந்த அரசுல இருக்கிற அந்த மம்மதையில சில பேர் பேசுறாங்க, இந்த அமைப்பை வந்து நீங்க உருவாக்கிடுவீங்களா, உங்களுக்கு குக்கர் சின்னம் கிடைச்சிருமா, இந்த அதிமுக பேரை நீங்க பயன்படுத்த முடியுமா பேசுறாங்க. கேனப்பைய நாங்க நினைக்கிறோம் டெல்லி உயர் நீதிமன்றம் சொல்லித்தான்ற கேனப்பிள்ளை நாங்கள் இந்த கட்சியை அமைப்பவே ஆரம்பிக்கிறோம். நாங்க ஆரம்பிக்கிற இந்த சூழல் சரியான சூழல்.
இந்த சூழலில் நிச்சயமாக நூறு சதவீத வெற்றியை நாம் பெறுவோம். பேசும்போது நிறைய பேர் நிறைய விஷயத்தை சொன்னாங்க. ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி முடிக்கிறேன் நான். அதாவது நிறைய கதை படிச்சிருப்பீங்க. பத்மாசூரன்ற ஒரு அரக்கன் சிவனை பார்க்கணும்னு சொல்லி ஒரு வருஷம் தவம் இருந்திருக்கான். சிவன் முழிக்கிறாரு, அரக்கனேவே ஏன் என்னைய பார்க்கறதுக்கு ஒரு வருஷம் தவம் இருக்கான்னு சொல்லி மேலே கேட்கும் போது சரி போய் பாருங்க, ரொம்ப கடுமையான விரதம், அந்த அரக்கனை போய் பாருங்கன்னு சொன்னதுமே சிவன் வாராரு. அந்த பத்மாசுரன் அரக்கன் கிட்ட எதுக்குப்பா ஒரு வருஷம் கடுமையான விரதத்துல இருந்தியே, என்ன வர என்னைய பார்க்கறதுக்குன்னு கேட்டாரு. எனக்கு ஒரு வர வேணும், நீங்க கொடுக்கணும்னு சொல்றாரு. சரி கேளுன்றாரு. நான் யாருக்கு தலையில கை வைக்கிறேனோ அவன் மடிய வேண்டும், சாக வேண்டும் என்ற வரத்தை கேட்கிறான். சரி ஒரு வருஷம் கடுமையான விரதத்தில் இருந்திருக்க, சரி வச்சுக்கேன்னு சொல்லி கொடுத்தா சிவன் தலையிலேயே கையை வைக்க வர அரக்க. இது உங்களுக்கு புரியுதோ இல்லையோ, இங்க மேல இருக்கிற ஓபிஎஸ்க்கு இபிஎஸ்க்கு புரிஞ்சா சரி. அண்ணன் டிடிவி தினகரன் இல்லை என்றால் ஓபிஎஸ் இருக்கிற இடம் தெரியாது. அணுவணுவாக வளர்த்து விட்டவர் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள். தமிழ்நாட்டில் மிகப்பெரிய பதவி முதலமைச்சர் பதவி. அந்த முதலமைச்சர் பதவியை எட்ட செய்தவர் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள். மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் தியாக வாழ்க்கை வாழ்ந்து, அம்மாவுக்காக முப்பத்தி மூன்று ஆண்டு காலம் நட்புக்காக வாழ்ந்து எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் ஆக்கியவர் மாண்புமிகு சின்னம்மா அவர்கள். இந்த ரெண்டு துரோகிகளுமே ரெண்டு பேரையுமே மறந்துட்டாங்க. அதனாலதான் ஆர்கே நகர் சட்டமன்ற தொகுதி மக்கள் அண்ணன் டிடிவி தினகரன் நல்லவர், அவருக்கு வெற்றி வாய்ப்பை கொடுப்போம் என்று வெற்றியை தந்த மக்கள் ஆர்கே நகர் தொகுதி மக்கள். பக்கத்துல வெற்றிவேலு இருக்காரு. மிக சரியான பாதையில் நேர்மையாக உறுதியாக சென்று கொண்டிருக்கிறோம். நினைத்தது கிடைக்கும், வெற்றியை பெறுவோம். வளர்ந்து கொண்ட தலைமை கழக நிர்வாகிகள், பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் தியாகிகள். உண்மையிலே அந்த பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்களை வாழ்க்கையில மறக்கக்கூடாது. அத்தனை தியாகத்திற்கும் கட்டுப்பட்டு நாங்கள் நேர்வழியில் ஒன்றுபட்டு நிற்போம் என்று பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் மேடையில் இருக்கிறார்கள். அதற்கூட இரண்டு மூன்று சட்டமன்ற உறுப்பினர்கள் அறந்தாங்கி, கோச்சுக்கிறாதீங்கப்பா, அறந்தாங்கி நம்ம விருதாச்சலம் இருக்காரு, பின்னாடி பிறகு கள்ளக்குறிச்சி இருக்காரு. அண்ணனை சேர்த்து இன்னைக்கு இருபத்தி ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் நாங்க. இன்னும் எத்தனை சட்டமன்ற உறுப்பினர்கள் வரப்போறாங்களோ என்னன்னு தெரியல. சோ இந்த இந்த அமைப்பு சரியான பாதையில் போகிறது. மக்கள் அனைவரும் நம் பக்கம் இருக்கிறார்கள், தொண்டர் அனைவரும் நம்ம பக்கம் இருக்கிறார்கள். வந்து சிறப்பித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.